Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, நமக்கு 16th finance கமிஷனோட சேர்மேன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் புதுசாக வந்து 3 மெம்பர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அது பற்றின டீட்டெயில்ஸ் தான். ஓகேங்களா? இது ஏன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்குறோன்னா, நமக்கு எப்போவுமே இந்த FINANCE COMMISION இது ரிலேட்டடாக வந்து TNPSCல அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? TNPSC இன்ட்ரெஸ்டட் ஏரியா. ஓகேங்களா? நமக்கு ப்ரிலிம்ஸ்லையும் சரி மெயின்ஸ்லையும் சரி கண்டிப்பாக கொஸ்டின் வரும். ஓகேங்களா? நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸில் எடுத்து அனலைஸ் பண்ணாலே தெரியும், கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ FINANCE COMMISION எப்போ ஆரம்பிச்சாங்க, அதோட சேர்மேன் இப்போ யார், அதோட ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன, அது மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்துட்டு கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. மெயின்ஸ்லேயும் நம்ம இது டேரக்ட் கொஸ்டின்ஸாகவும் வரும். அப்படி இல்லைன்னா நம்ம இன்டெரக்டாக நமக்கு பாயிண்ட்ஸ் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு எழுதுறதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நமக்கு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட்டுக்கு எவ்வளோ ஃபண்டு, டேக்ஸில் எவ்வளோ ஷேர் கொடுக்கணும், ஓகேங்களா? எப்படி வந்து இன்கம் ஜென்ரேஷனை அதிகமாக்குறது, ஃபாரெக்ஸ் அதிகமாக்குறது போல் எல்லா டிசிஷன்ஸும் வந்து இதுதான் எடுக்க போகிறாங்க. இதில் வந்து நமக்கு எதில் நமக்கு முக்கியமாக ஏன் கொஸ்டின் இதில் வந்து நிறைய நமக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்குன்னா, இது 3 ஏரியாவிலும் நம்ம கவர் பண்ணலாம். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து இதுலேருந்து டேரெக்டாக கொஸ்டின் வரும். இப்போ வந்து 16th finance கமிஷனோட சேர்மன் யாருன்னு கேட்டால் கரண்ட் அஃபேர்ஸில் வரும். பாலிட்டியில் வந்து ஃபினான்ஸ் கமிஷனோட ஆர்டிக்கல் அந்த மாதிரி அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? இதே வந்து எக்கனாமிக்லேயும் வரும். ஓகேங்களா? எக்கனாமிக் பாலிசி ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? இதில் என்ன இப்போ இந்தியா என்ன ஸ்டாண்ட்ஸ் எடுத்துருக்கு என்னன்ற மாதிரி இது ரிலேட்டட் வருது. இந்த மூணுமே சப்ஜெக்ட், 3 சப்ஜெக்ட்லேயும் இது இன்டர்னிக் ஆகிற டாபிக். ஓகேங்களா? அதனால் ஒரு இடத்துல இதை கொஞ்சம் தெளிவாக படிச்சிட்டோம்னா அந்த 3 இடத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நமக்கு மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்தவரையிலும் ப்ரிலிம்ஸை பொறுத்தவரை டேரெக்டான கொஸ்டின்ஸ் வரும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏரியா. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நியூஸ் வந்து என்னன்னா, இப்போதைக்கு வந்து நமக்கு 15th finance commission நடக்குது. ஓகேங்களா? இப்போ 16th finance commission 2026லேருந்து ஆரம்பிக்கும். அதுக்கான 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நமக்கு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக இப்போ வந்து நமக்கு மெம்பர்ஸ்லாம் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சேர்மேனாக வந்து யாரை நம்மளுக்கு போட்டிருக்காங்கன்னா, அரவிந்த் பனகாரியாவை போட்டிருக்காங்க. அவர் வந்து முன்னாடி வந்து நித்தி ஆயோக்கோட வைஸ் சேர்மேன். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டா ப்ரொஃபஸராக இருந்துட்டு இப்போ திரும்ப இந்த மாதிரி இது வந்திருக்காரு. ஓகேங்களா? இந்த மாதிரி பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து செக்ரட்டரி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது போல் பேசிக்கான டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? குறிப்பாக வந்து இதோட ஆர்டிக்கல்லாம் பார்த்துக்கோங்க. எந்த வருஷம் ஆரம்பிச்சாங்க, ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. FINANCE COMMISION வந்து 1951 ஆரம்பிச்சாங்க. ஆர்டிகல் 280 வந்து FINANCE COMMISION சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட்டில், தமிழ்நாடு ஸ்டேட்லேயே ஒன்று இருக்குது. 243ல ஐ. இந்த ஆர்டிகல்ஸும் ரொம்ப முக்கியம் மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ப்ரிலிம்ஸ்லையுமே வந்து இந்த ஆர்டிகல்ஸை கொடுத்துட்டு கூட நம்ம கேட்கலாம். ஓகே, எந்த ஆர்டிகல்ஸ் வந்து ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி பேசுது, எந்த ஆர்டிகல் வந்து சென்ட்ரல் ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி பேசுன்ற மாதிரி கொடுத்துடலாம். ஓகே, இதை பற்றி ஒரு இம்பார்ட்டண்ட்டான இது மட்டும் நான் இப்போ சொல்லிடுறேன். நீங்கள் படிக்கிறப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் டீப்பாக படிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து நமக்கு அடுத்தடுத்து எக்ஸாம் இருக்கிறதால நமக்கு எக்ஸாம்ஸில் இது ரிலேட்டடாக கேட்கக்கூடியதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்படியே நமக்கு ப்ரிலிம்ஸில் கேட்க மிஸ் ஆனாலும் மெயின்ஸில் நம்ம பாயிண்ட் போட்டு எழுதலாம். ஓகேங்களா? இது எழுதுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஓகேங்களா? கண்டிப்பாக அதில் வந்து கொஸ்டின்ஸ் வரும். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து பாருங்கள். அதாவது இந்த 14th finance commission, 15th finance commission, இதில் வந்து என்கே சிங், YV ரெட்டிலாம் வந்து அடுத்தடுத்த இயரில் அடுத்தடுத்து அப்படியே கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஓகேங்களா? இந்த வருஷம் அரவிந்த் பனகாரியா வச்சு ப்ரிலிம்ஸில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மெயின்ஸ்லேயும் நமக்கு இந்த ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து இன்டெரக்டாக வரும். டைரெக்டாக வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இன்டெரக்டாகவும் நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ 16th finance commission, அந்த ஃபஸ்ட்டு ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி பார்த்தோம்னா FINANCE COMMISION வந்து 1951 ஆரம்பிச்சாங்க. ஃபஸ்ட்டு FINANCE COMMISION 1952. ஓகேங்களா? ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நியூ டெல்லியில் இருக்குது. இப்போதைக்கு இந்த 16th finance கமிஷனோட சேர்மேன் வந்து அரவிந்த் பனகாரியா. ஓகேங்களா? இது வந்து 2026 ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து, ஓகேங்களா, 2031 மார்ச் 31 வரலும் வரும். ஓகேங்களா? அந்த அதுக்காக இப்போ அந்த ஃபினான்ஸ் கமிஷனுக்கான இப்போ ரிப்போர்ட் தயாரிக்கிற வேலை, அந்த மற்ற வேலையெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதுக்காக தான் மெம்பர்ஸ் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அரவிந்த் பனகாரியா. அது மாதிரி இப்போ போயிட்டு இருக்குது 2022லேருந்து 2026 வரல இப்போ 15th finance commission போயிட்டு இருக்கு. அது என்கே சிங் இப்போதுக்கு சேர்மேன். ஓகேங்களா? இப்போ 16th finance கமிஷனோட சேர்மன் அரவிந்த் பனகாரியா, செக்ரட்டரி வந்து ரித்விக் ரஞ்சம் பாண்டே. இது குறிப்பாக பார்த்துக்கோங்க. இதில் வந்து அப்படி டேரெக்டாக கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபினான்ஸ் கமிஷனோட ஆர்டிகல் பார்த்தோம்னா ஆர்டிகல் 280, சென்ட்ரலில் 280, ஸ்டேட்டுக்கு வந்து ஆர்டிகல் 243I. ஓகேங்களா? 1951லேருந்து இருக்குது. First finance commission 1952. Chairman வந்து முக்கியமான சேர்மன் லிஸ்ட்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சில டைமில் வந்து இந்த மாதிரி நிறைய அந்த பேர் ஒரு சைடு கொடுத்துட்டு எத்தனாவது சேர்மன்ற மாதிரி ஒரு சைடு கொடுத்துட்டு நமக்கு கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்பயும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த லிஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. ஒரு 16 பேர் இருக்கும். யார் யார் என்ன எத்தனாவதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து கேசி நியோகி, செகண்ட் கே சந்தானம், அப்புறம் 14th YV Reddy, 15th வந்து என்கே சிங்கு, இப்போ 16th வந்து நமக்கு அரவிந்த் பனகாரியா. ஓகேங்களா? இதோட பீரியட் எல்லாமே பார்த்துக்கோங்க. பீரியடை வச்சு நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் இந்த கமிஷன், FINANCE COMMISION வந்து யார் அப்பாயிண்ட் பண்ணுவாங்கன்னா பிரசிடென்ட் தான் அப்பாயிண்ட் பண்ணுவார். ஓகேங்களா? பிரசிடென்ட் கிட்ட அப்பாயிண்ட் பண்ணுவார். பிரசிடென்ட் கிட்ட தான் அவங்க வந்து ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த கமிஷன் வந்து என்னைக்கு போட்டிருக்காங்கன்னா 31/12/2023. ஓகேங்களா? இப்போ போட்டிருக்காங்க. ரிப்போர்ட் வந்து என்னைக்கு கொடுக்கணும்? 2025 டிசம்பர் மாதம் 31. ஓகேங்களா? கரெக்டாக 2 வருஷம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த வருஷம் 2025 வருஷம் முடிஞ்சிடும். 2026 ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து இந்த 16th finance கமிஷனோட ரெக்கமெண்டேஷனை செயல்படுத்துவாங்க. ஓகேங்களா? என்னையிலேருந்து போகிறதுனா 1 April 2026 31 March 2031 வரலாம். இது முக்கியமாக என்ன எதை பற்றிலாம் ரெக்கமெண்ட் பண்ணால் சென்ட்ரல் ஸ்டேட் வந்து டேக்ஸ் எவ்வளோ ஷேர் பண்ணணும், அது ரிலேட்டடான கான்டென்ட்ஸ் தான் வந்து அதில் இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? ப்ரெசென்ட்டில் வந்து 41% அது ரிலேட்டடாக வந்து பண்ணுறாங்க. பார்ட் 12. ஓகேங்களா? இந்த ஃபினான்ஸை பற்றி வர்றது எல்லாமே அந்த அது ரிலேட்டடான இது எல்லாமே எடுப்பாங்க. இன்கம் ஜென்ரேஷன், ஃபாரெக்ஸ் எப்படி இது பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் கன்சாலிடேட் ஃபண்ட்லேருந்து எப்படி கிராண்ட் இன் எய்ட் கொடுக்கறது, அது மாதிரி ரிலேட்டட் எல்லாமே பண்ணுவாங்க. மெம்பர்ஸை பொறுத்தவரையிலும் 1+4 மெம்பர்ஸ் இருந்தாங்க. இப்போ வந்து 3 மெம்பர் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அதில் 2 ஜாயின்ட் செக்ரட்டரி, ஒரு எக்கனாமிக் அட்வைசர் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் இதில் வந்து இப்போ அரவிந்த் பனகாரியா வந்து நமக்கு நித்தி ஆயோக் சேர்மனாகவும் இருந்துட்டு வந்திருக்காரு. அப்போ நித்தி ஆயோகை பற்றி நமக்கு இதில் கொஞ்சம் அடிப்படுது. அதுவும் இது ரிலேட்டடாக வர்றது தான். ஓகேங்களா? பிளானிங் கமிஷனாக இருந்துட்டு ஜனவரி 1, 2015லேருந்து மாற்றிருப்பாங்க நித்தி ஆயோக். அப்போ அது ரிலேட்டடாகவும் நம்ம இன்ஃபர்மேஷன் பார்த்துக்கணும். அதோட சேர்மன் வந்து பிரைம் மினிஸ்டர், ஃபர்ஸ்ட் சேர்மன் யார் அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இப்போட சேர்மன், வைஸ் சேர்மன், சிஇஓ பார்த்துக்கோங்க. வைஸ் சேர்மன் வந்து ஸ்ரீ சுமன் பெரி, சிஇஓ வந்து ஸ்ரீ சுப்பிரமணியம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஓவரால் வியூ பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த அடுத்தடுத்த எக்ஸாம்ஸில் இந்த கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கொஞ்சம் நல்லாவே படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, okay friends, keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.